Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சூப்பராக இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நாங்கள் இன்றைக்கி ஊருக்கு வந்திருக்கோம். ஊரில் வந்து தம்பிக்கு வந்து பால் பூஜை, அதனால் வந்து காலையிலேயே வந்து எல்லாம் சமைக்கிறதுக்கு எல்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்கோம். பால் பூஜை ஃபங்க்ஷன்னா வந்து நான்வெஜ் தான் செய்வோம். ஸோ வீட்டிலேயே வந்து சாதம்லாம் பண்ணிவிட்டு மசாலாலாம் அரைச்சி எடுத்துகிட்டு போயிட்டா கோவிலில் போய் கோழி அறுத்து குழம்பு வைக்கிறதுக்காக. ஸோ ரசம் சாதம் எல்லாம் மசாலாலாம் வீட்டிலேயே அரைச்சி எடுத்துகிட்டு போயிட்டோம். அவ்வளோதான், அழகாக ரெண்டு குட்டீஸ் வந்து ரெடி ஆகிட்டாங்க. எல்லாம் இன்னும் ஸ்லீப் மோட்லேயே இருக்காங்க. முன்ன நாள் ட்ராவல்னால செம்ம தூக்கம். ஸோ பாப்பாவும் ரொம்ப டயர்டாகவே இருந்தால். அதுக்கப்புறமா வந்து கோவிலுக்கு வந்திருக்கோம். எந்த கோவிலுக்குன்னு பார்த்தீங்கன்னா முனீஸ்வரனுக்கு தான். ஸோ இங்கே வந்து தம்பிக்கு வந்து பால் பூஜைன்றது வந்து வீட்டில் வந்து வழக்கம் இருக்கிறவங்க தான் வந்து பண்ணுவாங்க. ஸோ எங்கள் மாமியார் வீட்டில் வந்து வழக்கம் இருந்ததுனால பொங்கல் சாமிக்கு வச்சு படைச்சிட்டு அதுக்கப்புறம் கோழி அறுத்து வேண்டுதல் பண்ணுறது ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். எங்கள் வீட்டில் வந்து இந்த பழக்கம்லாம் இல்லை. ஸோ பாப்பாவுக்கு வந்து பண்ணோம், அடுத்து வந்து தம்பிக்கு பண்ணிகிட்ருக்கோம். ஸோ யாரெல்லாம் வந்து வழக்கம் இல்லையோ அவங்க வந்து இதில் வந்து கலந்துக்க மாட்டாங்க. அது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நாத்தனார் தங்கச்சி வீட்டார் அவங்களாம் வந்து யாருமே வந்து கலந்துக்கல. ஸோ இது வந்து ரெண்டு வீட்டார் வந்து எங்கள் மாமியாரோட நாத்தனார் வீட்டாரும் நம்ம எங்கள் வீட்டாரும் வந்து சேர்ந்து பண்ணுறதுனால ரெண்டு பொங்கல் வந்து வச்சுருக்கோம். அவ்வளோதான், ரெண்டு சைடும் பொங்கல் வந்து ரெடி ஆகிட்டு இருந்துச்சு. அதுக்குள்ளே வந்து பேரலாக மற்ற திங்ஸ்லாம் வந்து பூஜைக்கு என்ன ஏற்பாடெலாம் வந்து பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ வெறும் பொங்கல் வேண்டாம், வெல்லம் பொங்கல் வேணும்னு எல்லாரும் டிமாண்டு. அதனால் இந்த வெல்லத்தை இடிக்கிற உடைக்கிற என்ன பண்ணாலும் வரல. கடைசியாக இருந்த வெட்டுக்கத்தியில் எடுத்து எடுத்து கட் பண்ணிகிட்டே இருக்காங்க. எனக்கும் கை வலிக்க வலிக்க கட் பண்ணுறேன். சரி நமக்கு வரைக்கும் ஆச்சு வெல்லத்தை பொடியை கட் பண்ணி எடுத்துப்போன்னு சொல்லிட்டு ஒரு பொங்கலுக்காச்சும் வரணும்னு சொல்லிட்டு பொடியாக வந்து அதை வந்து பொடி பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போ பாருங்கள், நம்மளோட கோழி பாருங்கள் எட்டி பார்த்துட்டு இருக்காரு. அவருக்கு தெரியல இன்னும் கொஞ்ச நேரத்தில் பலி கொடுக்க போகிறோம்னு சொல்லிட்டு. ஸோ அவர் வந்து இப்போ கட் பண்ணி கொஞ்ச நேரத்தில் எடுத்து குழம்பு செஞ்சு சாப்பிட போகிறோம். அதான் பொங்கல் வச்சு முடிச்சாச்சு. ஸோ எல்லாமே வந்து பூஜைக்கு வந்து இப்போ வந்து எடுத்துகிட்டு போக போகிறோம். ரெண்டு கோழி ரெண்டு பேருக்கு வந்து ரெடி ஆகிடுச்சு. ஸோ வந்து தட்டு வரிசை எல்லாமே வச்சு எடுத்துகிட்டு இங்கே எங்கே வந்திருக்கோம் பாருங்கள். 9 பிள்ளையார், 9 13 எனக்கு தெரியல. ஸோ ஆல்ரெடி வந்து ஐயர்கிட்ட சொல்லி எல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ நம்ம போய் மற்ற பூஜைத்தோட அலங்காரம் தான் இப்போ பண்ணுறதுக்காக வந்திருக்கோம். ஓகே, 11 பிள்ளையார் இருக்காங்க. ஸோ இப்போ வந்து நம்ம வந்து எல்லாமே டெக்கரேட் பண்ணி சூப்பராக ரெடி பண்ண போகிறோம் பூஜைக்கு.
வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், லெமன் இதெல்லாம் கரெக்டுங்க. இது என்னங்க சுருட்டுன்னு? சுருட்டு வந்து முனீஸ்வரனுக்கு வந்து ரொம்ப பிடிக்குமா, அதனால் சுருட்டெல்லாம் வச்சு நம்ம வந்து பண்ணணும்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதை வந்து அங்கே வச்சுருக்க பாருங்க. அப்புறம் இது வந்து காதோல கருகுமணி நல்லா இருந்துச்சு. எல்லோரும் ஒரு ஒரு சைடு வந்து எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு பூஜைக்கு வந்து பண்ணிகிட்டே இருந்தோம். செம்ம வெயில், நிற்கவே முடியல. எப்படா ஐயர் வந்து பூஜையை முடிச்சு கொடுக்குவாருன்னு பார்த்தா நாலு பக்கம் நாலு சைடு எல்லாருமே சண்டே வேறையா பயங்கர கூட்டம். எல்லாரும் ஆடு கோழி அது இதுன்னு கட் பண்ணுறது, காது குத்துறது, மொட்டை அடிக்கிறது எல்லாமே பண்ணுறாங்க போல் இந்த கோவிலில். ஸோ ஐயர் பயங்கர பிஸி. சரி அவர் வரதுக்குள்ளே நம்ம அலங்காரம்லாம் முடிச்சிடுவோம் சொல்லிட்டு சீக்கிரமாக எல்லாம் பண்ணிகிட்ருந்தோம். உங்கள் ஊர் சைடு கூட இப்படியெல்லாம் பால் பூஜை பண்ணுவாங்களான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். எனக்கு வந்து இது வந்து புதுசு தான். ஃப்ரெண்ட்ஸ்லாம் இதெல்லாம் பார்த்தாங்கன்னா என்னது இது பால் பூஜை எதுக்காக பண்ணுறதுன்னு கேட்குறாங்க. எனக்கே ஒழுங்காக தெரியல. ஏதோ மும்முடி, குழந்தையோட மும்முடி வந்து கட் பண்ணிட்டு வந்து சாமிக்கு முனீஸ்வரனுக்கு வந்து கொடுக்கறது தான் வந்து பால் பூஜைன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பிள்ளையார் பிடிச்சி கொடுக்கறது. இது பார்த்திங்கன்னா வந்து வேறு யாரோ வந்து பிரியாணி ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. இந்த சைடு ஆடெல்லாம் நின்றுட்டுருக்கு. ஓ மட்டன் பிரியாணி போல் அப்படின்னு நினச்சிட்டு டெம்ட் ஆகிட்டு இந்த பக்கமாக வந்துட்டேன். இங்கே பார்த்திங்கன்னா இந்த பக்கம் மற்றவங்கெல்லாம் வந்து பூஜை காது குத்தெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இன்னொரு ஆடு வந்து வெட்டுறதுக்கு வந்து ரெடி ஆகிட்டு இருந்துச்சு. ஸோ அங்கே பாருங்கள், ஐயர் வந்து வெட்டு கத்தி எடுத்துகிட்டு போயிட்டுருக்காரு. நமக்கு அதெல்லாம் பார்த்தா பயங்கர பயங்க, அதனால தூரமாக வந்துட்டோம். வந்து நம்ம சைடு பார்த்திங்கன்னா நம்ம சைடு எல்லாம் ரெடி பண்ணி முடிச்சுட்டு இருந்தாங்க.
அவ்வளோதான் வந்து இப்போ வந்து ஐயர் வந்தாச்சு. பொங்கலில் வாழைப்பழம்லாம் போட்டாச்சு. நீங்கள் சாப்பிட்ருக்கீங்களா இந்த மாதிரி பொங்கலில் வெல்லம்லாம் போட்டு வாழைப்பழம்லாம் போட்டு பொங்கலுக்கு செய்வோம் நாங்கள். ரொம்ப சூப்பராக இருக்கும். ஆனால் என்ன இப்போ கடைசி அது பால் பூஜைனால கொஞ்சம் பச்சை பால்லாம் வந்து கலந்துட்டாங்க. ஆனாலும் லைட்டாக தான் இருந்துச்சு, அதனால சாப்பிட்டோம். பார்த்திங்கன்னா ஐயர் வந்துட்டார் கோழி கட் பண்ணுறதுக்கு. ஸோ கரெக்டாக கட் பண்ணுற வீடியோலாம் நான் உங்களுக்கு காமிக்கல. ஆனால் வந்து கட் பண்ணிட்டாங்க, 2 கோழியும் கட் பண்ணிட்டாங்க. ஸோ அப்படியே கண்ணை மூடி டைட்டாக கண்ணை மூடிட்டு கட் பண்ணி முடிச்சப்பறம் தான் நாங்கள் வந்து பார்த்தோமே. இதெல்லாம் ரொம்ப பயமானது. என்ன தான் சாப்பிட்றதுக்குலாம் டேஸ்ட்டாக இருந்தாலுமே இந்த கோழி கட் பண்ணுறது, ஆடு வெட்டுறதெல்லாம் வந்து பார்க்குறதுக்கு பாவம் பாருங்களேன் எப்படி துடிக்குது. இதெல்லாம் பார்த்தா நம்மளுக்குலாம் சாப்பிட்ணுன்னே தோணாது. அதுக்கு இந்த குட்டி தம்பிக்கு இவ்வளோ பெரிய மாலை வேறு வாங்கிட்டு வந்துட்டோம். அவன் வேறு கொஞ்ச நேரம் போட்டு அதுக்கப்புறம் அழுக ஆரம்பிச்சிட்டான். ஆனாலும் செம்ம க்யூட்டாக இருக்கான்ல, எவ்வளோ பெரிய மாலை. நெக்ஸ்ட் டைம்லேருந்து குட்டி மாலை வாங்கணும் அடுத்து காது குத்து வரும்போது. அதுக்கப்புறம் வந்து தம்பியை தூக்கிட்டு கோழியோட அப்படியே 3 சுற்று சுற்றிட்டு வரணும். ஸோ அந்த ரத்தத்தை எல்லா இது மேலேயும் விட்டுட்டு அப்புறம் நம்ம வந்து என்ன சொல்கிறது, அதான் அவ்வளோதான். அதெல்லாம் பண்ணி அந்த ரத்தம் எடுத்து தம்பிக்கு வந்து பொட்டு மாதிரி எடுத்து வச்சாங்க. அதே மாதிரி பேரலாக அவங்களும் இன்னொரு 2 பேர் வீட்டாரும் ஒன்றா பண்ணிகிட்டு இருந்தோம் இல்லையா. ஸோ 2 பேருமே ஒரே இதுவாக பண்ணிகிட்ருந்தோம். பாருங்கள் பாருங்கள், பச்சை பால் பாருங்கள், பிள்ளையாருக்கெல்லாம் ஊற்றுறாருன்னு பார்த்தா கடைசியாக வந்து பிரசாதத்துக்கும் ஊற்றணுமா. இதெல்லாம் பார்த்துட்டு எங்கள் அம்மா சில பேர் பால் குடிக்காத டீம்லாம் வந்து பிரசாதமே தொடவே இல்லை. நம்ம காலையிலேருந்தே ஒரு பொழுதுங்க, அதனால பயங்கர பசி. ஸோ பொங்கல்லாம் எடுத்து எடுத்து சாப்பிட்டுட்டே இருந்தோம். பொங்கல் பொரி எல்லாம் சாப்பிட்டுருந்தோம். ஏன்னா குழம்பு ரெடி ஆகுறதுக்கு இன்னும் லேட் ஆகும். இதுக்கு மேலே தான் கோழியை க்ளீன் பண்ணி குழம்பு வச்சு அதுக்கப்புறம் கொடுப்பாங்க. ஸோ அதுக்குள்ளே சாப்பிட்றலாம். தம்பி வேறு பசி கலந்துட்டு இருந்தானா, சரி சாப்பிட்டுட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். அதாங்க மும்முடி கட் பண்ணுற சீனு. மும்முடினா பாப்பாவுக்கு போன முறை என்ன பண்ணிட்டாங்க, கரெக்டாக முன்னாடி ஃபுல்லாக முன்னாடியே அப்படியே ஃபுல்லாக கட் பண்ணிட்டாங்க. முன்னாடி கட் பண்ணதால நல்லாவே இல்லை, என்னமோ எலி கடிச்சி வச்ச மாதிரி இருந்துச்சு. இந்த ஐயர் கொஞ்சம் பரவாயில்லைங்க, கொஞ்சம் நடுவில் தான் கட் பண்ணார். அதனால கட் பண்ண மாதிரியே தெரியல. எங்கே தம்பிக்கு அப்படி கட் பண்ணிடுவாங்களோ, இன்னும் ஃபோட்டோலாம் வேறு எடுக்கலையே அவன் மொட்டை அடிக்கிறதுக்கு முன்னாடி நினச்சிட்டு இருந்தேன். பரவாயில்ல, கொஞ்சம் சென்டரில் தான் கட் பண்ணார். கட் பண்ணிவிட்டு அது ஏதோ சாமிக்கிட்டாங்க வெத்தலை பாக்கு வச்சு படைக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
தாத்தா மடி மேலே தான் வச்சு பண்ணணும்னு சொல்லிட்டு இவர் என்னமோ இவரை பலி கொடுக்குறாருன்னு நினச்ச மாதிரி இவருக்கு விபூதியெல்லாம் போட்டு இவர் தண்ணியில் தெளிச்சோன்னே இவர் பயந்துட்டுருக்கிறாரு. இந்த டைமில் இவருக்கு இந்த ஒரு காமெடி வேறு. இப்போ வந்து நம்ம பூஜை முடிச்சுட்டு அடுத்து வந்து கோவில்கிட்ட சாமிக்கிட்ட வந்துட்டு நம்ம படைச்ச பொங்கல் சாமி கொடுத்துட்டு அப்புறம் தம்பியை வந்து சாமிக்கிட்ட வச்சு கொடுக்க சொல்லி வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். பொங்கல் வந்து எடுத்துகிட்டு போய் சாமிக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அது வந்து வரவங்களுக்கெல்லாம் பிரசாதமாக கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து தம்பியை வந்து அடுத்து தூக்கிட்டு போகிறாங்க. நாங்களே ஆல்ரெடி லேட் ஆகிடுச்சின்னு சொல்லிட்டு ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணியிருந்தோம். நடுவில் இன்னொரு டீம் வந்துட்டு எங்களுது எங்களுதுன்னு சொல்லி கொடுத்துட்ருக்காங்க. ஆஹா, இன்னும் லேட் ஆகும் போலன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் முதல்ல தம்பியை கொடுங்க, கொடுத்துட்டு போய் சமைக்கணும். ஏன்னா இதுக்கப்புறம் தான் சமைச்சு நாங்கள் சாப்பிட்ணும். ஆல்மோஸ்ட் இப்போவே மதியம் ஆயிடுச்சு. இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா சண்டேனா பயங்கர கூட்டமாக இருக்கும். உங்களுக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். முனீஸ்வரன் கோவில்னாவே பயங்கர கூட்டம் தான். சண்டேஸில் வந்து இந்த வண்டி பூஜை போடுறது, இந்த நான்வெஜ்ஜு இதெல்லாம் வந்து பயங்கரமாக இருக்கும். பாடி போகலான்னு சொன்னால் இப்போ தான் போய் சிலைக்கிட்ட நின்றுட்டு பாம்பு கூடலாம் டான்ஸ் ஆடிட்டு வந்துட்டுருக்கா ஒருத்தி. அதுக்கப்புறம் அது இது சொல்லி ஐஸ்கிரீம் வாங்கி கொடுக்குறா, அது இது சொல்லி கூட்டின்னு போயாச்சு.
இப்போ தான் கோழி க்ளீன் பண்ணுறதுக்கு கொடுத்துருக்கோம். அதுக்குன்னு ஒரு தனி ஏரியா, ஒரு தனி செக்ஷன் இருக்குது. அதுக்கெல்லாம் க்ளீன் பண்ணி அதுக்கு ஒரு சார்ஜஸ் வாங்குறாங்க. இந்த ஐஸ்கிரீமுங்க இதெல்லாம் சாப்பிட்டு பல வருஷம் ஆகுது. சரி இன்றைக்கி தான் பயங்கர டெம்ட் ஆயிடுச்சு. தம்பிக்கு வேறு கோல்டு, எங்கே எங்கள் மாமியார் பார்த்தா திட்டுவாங்கன்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சீக்கிரட்டாக வந்து பார்த்துட்டு சாப்பிட்டுட்டு இருந்தா. எங்கள் மாமியார் அந்த சைட்லேருந்து பார்த்தாங்க. அதுக்கப்புறம் ஒளிஞ்சிட்டு வந்து இந்த சைடில் நின்று சாப்பிட்டுட்டு இருந்தோம். அட பார்த்தா பார்க்கட்டும் போங்க, நான் ஐஸ்கிரீம் சாப்பிட்டாலும் சாப்பிடலாம், இந்த பையனுக்கு கோல்டு தான் பிடிக்குது, சரி நம்ம சாப்பிட்ருவோம்னு சொல்லிட்டு வந்து சாப்பிட்டாச்சு. நக்ஷாமா எனக்கும் வேணும்னு சொல்லிட்டு சரி வாடி நம்ம போய் அப்பா கிட்ட கேட்டு வாங்கி ரெண்டு பேரும் சாப்பிட்லான்னு பார்த்தா அவரும் வந்துட்டார். 3 பேர் வந்து இந்த சைடில் சாப்பிட்டுட்டு இருந்தோம். பார்த்தா அந்த பக்கம் நிறைய குட்டீஸு எல்லோரும் அந்த பக்கம் விட்டுட்டு நாங்கள் ஓடி வந்துட்டோம். இந்த டாய் மேலே ஒரு கண்ணாவே சுற்றிட்டு இருந்தா. இப்போ பாருங்கள் கோழி ஒரு சைடு ரெடி ஆகிடுச்சு. எங்கள் மாமியார் தான் கிரேவி சூப்பராக பண்ணுவாங்க. எந்த ஃபங்க்ஷனாக இருந்தாலும் அவங்க செஞ்சால் தான் செம்மையாக இருக்கும். தம்பி தூங்கியாச்சு, மம்மிக்கும் உடம்பு முடியல, அவங்களும் ரெஸ்ட் மோடில் இருக்காங்க. சரி சொல்லிட்டு நம்ம போய் ஹெல்ப் பண்ணலான்னு சொல்லிட்டு நாங்கள் எல்லோரும் சேர்ந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஹெல்ப் பண்ணி அப்படியே கிரேவி வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தோம். சார் பாருங்கள், பொட்டு கோழியோட பொட்டெல்லாம் வச்சுட்டு எப்படி செம்ம ஜாலியாக இருக்கிறாரு பாருங்கள். அதெல்லாம் தெரியவே இல்லை, இன்னும் விவரம் தெரியுமோ இதெல்லாம் வச்சுப்பானானே தெரியல. அவள் தான் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு அவனை கொஞ்ச நேரம் தூங்க வச்சாச்சு. எங்கள் கூட ஐஸ்கிரீம் சீக்ரெட்டாக சாப்பிட்டது இல்லாமல் இப்போ போய் எல்லார் கூடயும் இன்னொரு ரவுண்டு வேறு சாப்பிட்டுட்டு இருக்காரு பாருங்கள். எனக்கு மட்டும் வாங்கி கொடுக்கல. எப்படியோ மாமியார் பார்த்துட்டாங்களேன்னு சொல்லிட்டு சரி கேட்டு இன்னொரு ரவுண்டு இன்னொரு ஐஸ்கிரீமும் சாப்பிட்டாச்சு. அதுக்கப்புறம் எல்லோரும் வந்து அங்கேயே வந்து கொஞ்சமாக இடம்லாம் பண்ணிவிட்டு அங்கேயே வந்து சாப்பிட்டோம். போது ஒழுங்காக வீடியோவே எடுக்க முடியலங்க. கிரேவியை முழுசாக வீடியோவே எடுக்கல, ஆல்ரெடி ஆல்மோஸ்ட் காலி ஆகிடுச்சு. இதில் நிறைய பேர் வந்து சாப்பாடு கொடுங்கன்னு கேட்டுகிட்டே இருந்தாங்க. ஸோ அவங்களுக்குமே நம்ம வந்து என்ன சாப்பாடு செய்கிறோமோ சும்மா சின்ன விறகு கூட எதுவுமே வந்து எடுத்துகிட்டு போகக்கூடாது, கோவிலே வந்து கொடுத்துட்டு போட்டுட்டு தான் போயிடணுமா. அதனால் எல்லாமே வந்து அங்கே இருக்கிறவங்களுக்கே கொடுத்துட்டு மீந்ததெல்லாம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நாங்களும் வீட்டுக்கு கிளம்பி வந்துட்டோம். நான் சொன்னேன்ல ஒருத்தி ரொம்ப நேரமாக இந்த டாய் மேலே கண்ணாக இருக்கா. நாங்களும் குட்டி வயசில் இப்படி தாங்க திருவிழாக்குனாவே இது எல்லாமே வாங்கிட்டு வருவோம். சரி இதை வாங்கி கொடி அதை வாங்கி கொடினா இல்லை இல்லை எனக்கு அந்த ஆல்ரெடி இருக்கிற அந்த ஃபோன் அந்த அந்த மியூசிக் ஃபோன் தான் வேணும்னுங்க. ஆல்ரெடி வீட்டில் ஒன்று வச்சுட்ருக்கான். அதனால பாருங்கள் மூஞ்ச பாருங்கள் எப்படி தொங்க விட்ருக்கான். இது இல்லாமல் இந்த கண்ணாடி வேறு, அப்புறம் இந்த ஆரோ வேறு, என்னென்னத்தையோ வாங்கியிருக்காங்க. அவங்க அப்பா ஒன்று வாங்க சொன்னால் சரி சொல்லி கூப்பிட்டு வந்தால் 4 வாங்கியிருக்காங்க. இதாங்க இன்றைக்கான vlog. Thanks for வாட்சிங்.